நம்ம வந்து இந்த பிஸ்னஸுக்கு வர்றதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, நம்ம இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கடை வந்து ஏதாவது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும்.
ஆமாம்.
கல்யாண சீர்வரிசை இருக்குது.
என்ன இது?
கல்யாண சீர்வரிசை ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒரு சின்ன குடும்பம், ஏழை குடும்பத்துக்கு உதவுற மாதிரி எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க.
ம்.
அதனால் கிட்டத்தட்ட 6 வருஷமாக ஒரே ரேட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் மாற்றவே இல்லை. அது எனக்கு லாஸ் தான் இப்போ கூட. பட் இந்த கடையோட அடையாளமே அந்த கல்யாண சீர்வரிசை மூலியமாக தான் போச்சு. Saturday Sunday, Friday Saturday Sunday இந்த 3 நாள் யார் யாரெல்லாம் வராங்களோ, புக்கிங் AC எப்போ எப்போல்லாம் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம்
ஹலோ கைஸ், நான் VJ SURESH பேசுகிறேன். நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா MM என்டர்பிரைசஸ். இது எங்கே இருக்குன்னா மூலக்கடை. அது என்னது? சத்திரமா?
Shell Petrol Bunk Kanagachathram.
Kanagachathram. Kanagachathram Moolakadai towards எங்கே இருக்குன்னா நம்ம மாதா ரவுண்டனா இருக்குல்ல, ரவுண்டனா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, டுவர்ட்ஸ் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம பிரதரோட ஷாப் இருக்குது. ஸோ வந்து பிரதரோட ஹிஸ்டாரிக்கு ப்ளஸ் வந்து அவர் என்ன சேல்ஸ் வந்து எப்படி கொடுத்துட்ருக்காரு எல்லாமே நம்ம கேட்க போகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் MM என்டர்பிரைசஸ் பிரபாகர் பேசுகிறேன். நம்ம வந்து ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் ஹிஸ்டாரிக்கல் எப்படி அப்படின்னு கேட்டது எனக்கு நிறைய ஞாபகம்லாம் க்ரியேட் பண்ணிச்சு.
ம்
ஸோ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறப்போ எங்கள் வீட்டில் டிவி கூட இருக்காது.
ம்
நான் டிவி பார்க்கணுன்னா பக்கத்து வீட்டுக்கு போய் தான் பார்ப்பேன்.
ம்
ஸோ அந்த பெயின் எனக்கு இருந்திருக்கு.
ம்
ரெண்டாவது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறப்போ எங்கள் வீட்டுக்கு நான் ஒரு ப்ராடக்ட்ஸோ ஏதோ ஏதோ வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும்.
ம் ஹெவியாக இருக்கும்.
ஆமாம், வருமானம் கம்மியாக இருக்கும், பட்டு ஆசையை இது பண்ண முடியாது.
ஸோ வருமானம் கம்மியாக இருக்கும், பொருள் அதிகமாக இருக்கும். ம்
ஸோ நான் அதுக்கப்புறமா படிப்படியாக கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தது.
ம்
நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். அந்த கம்பெனி AC company. So அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கிட்டு நல்ல சேலரி இன்றைக்கி இருந்தால் கூட நான் நல்ல சேலரி வாங்கியிருப்பேன்.
ஓகே.
பட் அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்பார்க் க்ரியேட் ஆகிட்டு, இல்லை நம்மளும் பிஸ்னஸ் பண்ணோம்.
ம் ம்
ஸோ மெயின் ரீசன் நம்ம வந்து இந்த பிஸ்னஸுக்கு வர்றதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, நம்ம இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கடை வந்து ஏதாவது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு தான்.
ஆமாம். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நாங்கள் வந்து லாபம் இல்லாமல் கண்டிப்பாக எந்த ஒரு பிஸ்னஸையும் பண்ண முடியாது, ரன் பண்ண முடியாது. லாபம் கண்டிப்பாக வேணும், ஆனால் மேக்சிமைஸ்டு லாபம் வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம்.
ம் ம்
கம்மி விலையில கொடுக்கணும், பொருள் நிறைய விற்கணும், கஸ்டமர் நிறைய ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகணும்.
ம்
பேசிக்காக நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோம்னா, யார் யாரெல்லாம் அந்த இந்த மிடில் கிளாஸ், லோ கிளாஸ் இந்த மாதிரிலாம் பிரிக்கிறாங்கல்ல, எல்லாருக்கும் ஒரே ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ம் <laughs> அவ்வளோதான்.
நீ வந்துக்கோ, யூஸ் பண்ணிக்க, பயனடைஞ்சிக்க.
ம். ஸோ பிரதர், இப்போ வந்து AC வந்து என்ன ரேட்டுன்றதை நம்ம மக்களுக்கு.
யா ஷூர். இப்போ வந்து நம்ம 2021 தான் அந்த யூடியூப் மூலியமாக இன்ட்ரடியூஸ் ஆனோம்.
ம்.
ஸோ அப்போ வந்து சென்னையிலேயே யாருமே கொடுக்காத விலையில 22,990க்கு AC கொடுத்தோம்.
ம். எவ்வளோ?
22,990 ரூபாய்.
என்ன பிராண்டு?
Higher brand.
ஆ.
அந்த பிராண்டை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னைக்கு நிறைய நம்பர்ஸ் வித்து அவார்ட்லாம் வாங்கியிருக்கோம். அது மக்களோட ஆதரவு, பேராதரவுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ ஈவன் நம்ம கொரோனா பீரியட்ல கூட நம்ம 1 டன் கொடுத்தோம்.
22,000க்கு ஒரு டன்னா 1.5 டன்னா? 1 டன் 22. இது வெளியே வாங்கினா எவ்வளோ வரும்?
ஆமாம், குறைஞ்சபட்சம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 26,000 ரூபாய், 27,000 ரூபாய். இப்போ நம்ம கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,490லேருந்து AC start பண்ணுறோம்.
ஆ. 20.
25,490 ரூபாய் தான்.
எப்பவுமே இதே ரேட்டு தான்.
எப்பவுமே இதே ரேட்டு தான். இது வந்து நம்மக்கிட்ட ஆமாம் ஏற்றுறாங்க.
சம்மருக்குலாம் ஏற்றுவாங்க சில பேர்.
நம்மக்கிட்ட ஒரு 100லேருந்து 150 நம்பர் ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
ஸோ இது ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் இந்த வீடியோ ஒரு மாதம் போகுதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அந்த ஒரு மாதத்துக்கு இந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸோ வந்து இப்போ எதனா ஹை பிராண்ட் எதனா இருக்கா? இப்போ நீங்கள் வந்து 22,000க்கு சொல்லிட்டீங்க AC. So high brand சில பேர் கேட்பாங்க, ஹையஸ்ட்டாக எதனா இருக்கான்னு. அந்த மாதிரி என்ன பிராண்ட் வச்சுருக்கீங்க?
எல்லாமே இருக்குது. ஓஜி இருக்குது, மிட்சுபிஷி இருக்குது, தொஷிபா இருக்குது, லாய்டு இருக்குது, ஹையர் இருக்குது.
ஆ. ஓகே. ஓகே.
அது மாதிரி ஒரு 18 பிராண்ட் இருக்குது.
இது லாய்டு. இது எவ்வளோ வயசு வருது?
லாய்ட்லேயே ஹெவி டியூட்டி இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.10 1 டன்னு 1.5 இவ்வளோ பெருசாக வரும் இன்டோரு.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ நார்மலாக இப்போ ஒரு 1 டன் 1.5 டன் போட வேண்டிய இடத்துல எங்களோட 1 டன் போட்டாலே கவரேஜ் ஆகும்.
ஓ,
அவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் ஆகும். 150 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 1.1 டன் வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்கும்.
இதுக்கு என்ன ப்ரைஸ் வருது இது ஆக்சுவலாக?
இது வந்து ஆக்சுவலி 33,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
33 சார். 110ஆ?
1 ton 1 ton AC 1.5 டன்னுக்கு ஈக்குவலண்ட்டுக்கு ஒர்க் ஆகும்.
110 AC. So 110 உங்களுக்கு வந்து நல்லா ஈக்குவலுக்கு வரும்.
Okay, So இந்த மாதிரி நிறைய இருக்குது.
Okay okay okay.
அதே மாதிரி நீங்கள் AC வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா எப்படி AC பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ன AC வாங்கினா பெஸ்ட்டாக இருக்குன்ற பர்சனல் அட்வைஸும் ப்ளசண்ட்டாக என்னென்ன குவாலிட்டி இருக்குன்றதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு என்ன பிராண்ட் பிடிச்சிருக்கோ அதை சேல் பண்ணுறோம்.
ம். ம்.
சில கடையிலலாம் வந்து ஒரு 2 பிராண்ட் வச்சுப்பாங்க, அந்த பிராண்டை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
இதை எடுத்துங்க, இதே நல்லாயிருக்கும், இதை எடுத்துங்க, இதை எடுத்துங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஓஜி வேணுமா ஓஜி தரேன், எல்ஜி வேணுமா எல்ஜி தரேன், மிட்சுபிஷி வேணுமா மிட்சுபிஷி தரேன், லாய்டு வேணுமா லாய்டு தரேன், ஹையர் வேணுமா, அவங்க என்ன பிராண்டு கேட்டாலும் கஸ்டமர்ஸ் அந்த பிராண்ட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும்.
ம். இப்போ ஓகே, இப்போ வந்து இந்த வாங்குற எல்லா பிராண்டுக்கும் வந்து மற்ற கடையோட உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது ரேட்டு?
ஸோ மினிமம் ரொம்ப மினிமம் சொல்கிறேன், 3000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் மினிமமாக டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ்.
நீங்கள் ஹையர் எண்டு ஒரு 5 ஸ்டார் AC பார்க்குறீங்க, ஒரு 4 ஸ்டார் AC பார்க்குறீங்க, இன்வெர்டர் AC பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே. ம். ஓப்பா. சரி, வேற என்ன Fridge அந்த மாதிரி எதனா?
எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
கொஞ்சம்.
ஃபஸ்ட்டு இந்த சீசன்ன்றதுனால இப்போ என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோம்னா, இப்போது ஒரு சில மாடல்ஸ்க்கு வந்து நம்ம ஹெட்செட், ப்ளூடூத் ஹெட்செட் வந்து ஃப்ரீயாக தரோம்.
ம். ஓகே.
அது ஒன்று ஃப்ரீயாக தரோம். ரெண்டாவது, பழைய AC எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம்ல, பழைய AC எக்ஸ்சேஞ்சை 6000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் எடுக்கிறோம்.
ம். ம். ஓகே.
ஸோ இது ரெண்டாவது ஆஃபர். மூணாவது ஆஃபரு இன்ஸ்டாலேஷனு. ஒரு சில பிராண்டில் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் இருக்குது, ஒரு சில பிராண்ட் மினிமம் சார்ஜஸில் இன்ஸ்டாலேஷனுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. Okay. Okay.
So இது எல்லாமே ஆஃபர்ஸில் இருக்குது.
ஸோ இப்போ வந்து நம்ம Fridge என்ன பார்த்துடலாமா?
பார்த்துலாமா?
ஓகே.
Fridge வந்து நம்மகிட்ட எல்லா வெரைட்டியும் இருக்குது. வேர்ல்பூல் இருக்குது, ஹையர் இருக்குது, லாய்டு இருக்குது, காட்ரேஜ் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எப்படியே பேசிட்டு இருந்தா அது திறந்து காட்ட வேண்டியது தானே.
அதை காமிச்சிடலாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா
என்னங்க ஐயா சீலோட இருக்கு?
ஆமாம், சீலோட தான் வைப்போம்.
ம்
ஓகே.
ம்
ஸோ இதெல்லாம் பேசிக் மாடல் Fridge. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 11,990லேருந்து இருக்குது வேர்ல்பூல் Fridge.
Okay.
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து கொஞ்சம் டிசைன் மாடலு, அப்புறமா வித் ஆனியன் ட்ரே, அப்புறமா லிட்டர்ஸ் அதிகமாக, பெரிய Fridge அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
இது வந்து சிங்கிள் டோர் தான். சிங்கிள் டோரு ஸ்டார்டிங் ப்ரைஸு 10,990லேருந்து நீங்கள் ஆன்லைனில் போனால் கூட 12,000 அபோவ் தான் இருக்குது. ஆன்லைனில் கூட 10,990 கிடைக்காது, நம்ம கடையில் கிடைக்கும். அதே மாதிரி ஆமாம், எஸ், டபுள் டோர் Fridge 19,990, 19,990 ரூபாய் கொடுத்தீங்கன்னா டபுள் டோர் Fridge நம்ம தரோம்.
ஓ, அவ்வளோ டபுள் டோலரு என்னென்ன பிராண்டு?
கெல்வினேட்டர்ன்ற ஒரு பிராண்டு நம்ம தரோம்.
ஓகே.
கெல்வினேட்டர், அப்புறமா காட்ரேஜ், இதெல்லாம் வந்து 19,990க்கே தரோம்.
ஓ, அவ்வளோ ரேட்டில் தரீங்களா?
ஆமாம், அதே மாதிரி இதுதான் இருக்கா அப்படின்னா இதுக்கு மேலேயும் இருக்குது. நம்ம சைட் பை சைடு இருக்குது, ஃப்ரிட்ஜஸ் இருக்குது.
ம்
இங்கே இடம் இல்லை, குடோனில் இருக்குது எல்லாமே.
ஓகே. ஸோ
குடோனில் பாக்ஸோடு இருக்கும். ஸோ இங்கே டிஸ்பிளே வைக்கிறதுக்கு இடம் இல்லை, கொஞ்சம் சின்னதாக.
ஏன்னா இப்போ மணி நைட்டு 11 மணி, இந்த டைம் தான் ஃப்ரீயாக இருக்கீங்க. ஸோ அதனால தான் நானும் 11 மணிக்கு.
நீங்களே பார்க்குறீங்களே எவ்வளோ டயர்டான எத்த.
ஆமாம், பயங்கரமான கஸ்டமரு. நான் பார்க்கும்போதே ஒரு 20-30 கஸ்டமர் வராங்களே அப்பா, எல்லாமே லாங்.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் தான்.
ஓ
இது யாரும் ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசாக வந்த கஸ்டமர்ஸோ இது இன்னைக்கு.
ம் ஓ
ஆனால் நேற்று அதுக்கு முந்தின நாள்லாம் க்ரௌடு அதிகம். சாட்டர்டே சண்டேல க்ரௌடு அதிகமாக இருக்கும்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து எல்லாமே பெரியபாளையம், ரெட் ஹில்ஸு, அது எல்லாமே லாங்லேருந்து வராங்க.
ஆமாம், லாங் லாங் செட் தான். படப்பை அங்கேருந்துலாம் வந்து வாங்குறாங்க.
ஆ அப்பா, டெலிவரி சார்ஜ்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க?
ஆமாம், லோக்கலில் மினிமம் 200 ருபீஸு. இப்போ ஈவன் நான் படப்பைக்கு அமிச்சேன்.
ஓகே.
படப்பை இங்கேருந்து 100 போய் அப் அண்ட் டவுனே 115 கிலோமீட்டர், 450 ரூபா வாங்கினேன்.
ம் அவ்வளோதானா?
அவ்வளோதான் வாங்கினேன்.
ஃபஸ்ட்டு செம்ம சாட்டிஸ்ஃபை.
ஆமாம், நாங்கள் என்ன பண்ணிடுறோம்னா கிளப் பண்ணி அனுப்பிச்சிடுறோம்.
ஓகே.
இப்போ எப்படி பண்ணுறோம்னா, படப்பை இருக்கா, அதுக்கு முன்னாடி சென்ட் தாமஸ் மவுண்டில் ஒரு டெலிவரி, அது ஏதோ ஒரு கோயம்பேட்டில் ஒரு டெலிவரி, விருகம்பாக்கம் ஒரு டெலிவரி, கிண்டி ஒரு டெலிவரி, இப்படியே லைனாக அப்படியே செட் வச்சு அப்படி போயிடும்.
ம் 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 அப்படி போயிடும்.
ஸோ அப்போ எல்லாத்துலேயும் ஒரு 400 300 அப்படி அப்படி வாங்கணும்னா அந்த அன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ்.
அந்த காசு
ஏன் ரொம்ப பிஸிங்க, என்னங்க பண்ணுறது?
பிஸியாக தான் தெரியுது.
என்னை விட நீங்கள் ரொம்ப பிஸி. வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கணும்னே முடிவு பண்ணி வந்துருக்கீங்க பாருங்க. நான் என்ன சொல்கிறது, நீங்கள் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தா கூட வியூஸ் பார்த்தா தெரியும் அவர் எவ்வளோ டயர்டாக இருக்காருன்ட்டு.
ஆ செம்ம டயர்டு நான் ஆக்சுவலாக 3 வீடியோ பண்ண.
எனக்கு என்னன்னா பேசி பேசி வாய் தான் வலியுது.
சரி பார்க்கலாமா?
அதெல்லாம்.
Okay right.
So நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது, செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஒன்லி வாஷர் இருக்குது.
ஓகே
ஒன்லி வாஷர் 4,990 ரூபாய்.
ஓகே.
அந்த ஒன்லி வாஷர் இந்த பிராண்ட் ஒனிடா பிராண்டில் தரோம் 4,990 ரூபாய்.
எது?
பேச்சுலர்ஸ்க்கு இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓ
ஸோ இது வந்து ஒன்லி வாஷர், வாஷிங் மட்டும் பண்ணுவாங்க, ட்ரையர் இருக்காது இதில்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு வந்து 4,990 தரோம்.
என்ன 4000.
இது வந்து ஒன்லி வாஷர் வித் ட்ரையரோட அப்படின்னு பார்த்தோன்னாக்கா 8,490க்கும் தரோம்.
8000 இது.
8,490 ரூபாய்க்கே தரோம்.
ஓ சூப்பராக இது.
இதில் வித் ட்ரையரோட வந்துடும்.
ம்
ஓகேவா? இதுதான் பண்ணுறீங்களா அப்படின்னா அதுவும் இல்லைங்க, அதுக்கும் எல்லாமே பண்ணலாம்.
இதுக்கு இஎம்ஐ பண்ண முடியாதா?
10,000 ரூபாய்க்கு மேலே என்ன ப்ராடக்ட் எடுத்தாலும் ஒரு இஎம்ஐ பண்ணலாம்.
இஎம்ஐ பண்ண.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வாஷிங் மிஷின் எடுக்கிறீங்க, ஒரு ஹேவல்ஸ் ஒரு ப்ராடக்ட், ஒரு மிக்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே இஎம்ஐ பண்ணி தரலாம்.
ம். ஓகே.
10,000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறது இஎம்ஐ பண்ணலாம்.
ஸோ இங்கே இருக்கிற வாஷிங் மிஷின்.
ஸோ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 11,990க்கு தரேங்க. 11,990 ரூபாய்க்கு தரேன்.
இது என்ன பிராண்டு தல?
ஒனிடா.
ஒனிடா.
எஸ்.
சூப்பராக இருக்கு.
இது வந்து ஒரு 4 பேர் 5 பேருக்கு சின்ன ஃபேமிலி, இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற பிராண்டுக்கும் ஒனிடா பிராண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, மற்ற பிராண்டில் மெட்டல் பாடிஸ் வரும், இதில் வந்து fibre plastic body, rust ஆகாது.
Okay,
உங்களுக்கு 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் பாடி ரஸ்ட் ஆகாது, மோட்டர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
super super.
So இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸு. என்னங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட் தான் வச்சுருக்கீங்களான்னா அதுதான் இல்லை.
ம்.
நம்மக்கிட்ட டாப் அண்ட் பாஷு, ஐஎஃப்பி, அப்புறமா உங்களுக்கு ஹையரு, வேல்பூல் எல்லா பிராண்டுமே இருக்குது. எல்லா பிராண்டுமே வந்து விலை குறைவாக லாபம் கம்மியாக விற்கிறோம். அதனால் நாங்களே ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி சென்னையில்
ஓகே, சூப்பர் சூப்பர். இதை வச்சுருக்கீங்களா? டபுள் டோர் ஃப்ரிட்ஜெலாம் அதை வச்சுருக்கீங்களே.
இருக்குது. டபுள் டோர் ஃப்ரிட்ஜெலாம் இருக்குது. அதான் சொன்ன பாருங்க, ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரேட்லேருந்துலாம் வந்துடும் 19,990. இப்போ வேல்பூல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 21,990க்கெலாம் தரும் டபுள் டோரே.
ஓகே. ஓ, டபுள் டோரு
நீங்கள் வெளியில் போனீங்கன்னா 24,500
எல்லாமே ஒரு அஃபோர்டபுளாக பார்த்தோன்னா ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் செம்மையாக வருது.
டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு சில மாடல் எனக்கும் அவங்களுக்கும் ஈக்குவலன்ட் பார்த்தா 1000 ரூபாய் 1500 ரூபாய் இருக்கும்.
ம்.
ஒரு சில மாடல் நமக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்கும்.
ஆனால் மற்றவங்களோட 1000 2000 கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், கம்மி தான் கொடுக்குறோம். ஒரு சில ரொம்ப ஒஸ்ட் கேஸ் சினாரியோ ஆன்லைன்லேயும் நம்மளதும் ஒரு 200 ரூபா 300 ரூபா டிஃப்ரென்ஸ், ஆனால் கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது.
அதை விட அதிகமாக இருக்காது. அதை மட்டும் நான் கான்ஃபிடென்ட் பண்ணிப்பேன்.
கான்ஃபிடென்ட்.
அதே மாதிரி இதுதான் பண்ணுறீங்களா, AC fridge washing machine காமிச்சிங்க, இதுதான் பண்ணுறீங்களான்னா இல்லை. நம்மகிட்ட எல்லா ஸ்மால் அப்ளைன்சஸ் எல்லாமே இருக்குது. ஒரு மிக்சி வாங்கினா கூட ஆஃபர் இருக்குங்க என் கடையில்.
எங்கே என்ன மிக்ஸி?
வெறும் 2,999 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு கிராம்ப்டன் மிக்சி வித் அயன் பாக்ஸோட தரேன்.
என்ன புரியல?
கிராம்ப்டன் மிக்சி ஒரு அயன் பாக்ஸ் ரெண்டும் சேர்த்தா 2,999 ரூபாய்க்கு தரேன்.
ம்.
3,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு மிக்சி அயன் பாக்ஸும் தரேன்.
ம்.
இல்லைங்க எனக்கு இதை விட பட்ஜெட் கம்மியாக வேணும் அப்படின்னீங்கன்னா வெறும் 2,500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு மிக்சி அயன் பாக்ஸும் கொடுக்குறேன்.
ம்.
இல்லை எனக்கு அயன் பாக்ஸே வேணாம், எனக்கு மிக்சி மட்டும் கொடுன்னா வெறும் 1,990 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு மிக்சி தந்துடுறேன்.
மிக்ஸி தரீங்களா?
மிக்சி தான்.
ஆ, செம்ம செம்ம, சூப்பர் சூப்பர்.
ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் இதுவும் இருக்குது. அதே மாதிரி இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா கிரைண்டரு, பழைய மாடல் கிரைண்டரு நிறைய கடையில் இருக்காது, லிமிடெட் எடிஷனாக இருக்கும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
எவ்வளோ அது?
இதெல்லாம் வந்து 6,500லேருந்து ஸ்டார்டிங். இது கொஞ்சம் டால் பெருசாக இருக்கும்.
ஓகே.
ஷார்ட்டில் கொஞ்சம் வேணும்னா 5,000 ரூபாய் 6,000 ரூபாய்க்குள்ளே வந்துடும் அந்த கிரைண்டர் பழைய மாடல்.
ஓ, அந்த கிரைண்டர் நீங்கள் பழைய மாடல்.
ஸோ இதுலேயே லேட்டஸ்ட்டு கிரைண்டரும் இருக்குது.
ம்.
ஆப்பமாவு, சாரி ஆப்பமாவுன்றேன், சப்பாத்தி மாவு பிசைறது, இந்த மாதிரி லேட்டஸ்டான இது ஹேண்ட்பேக்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
இதை எடுத்துகிட்டு மடிச்சிங்கன்னா ராடு மடிஞ்சுன்னா அப்படியே ட்ராவல் பேக்லேயே எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் வெட் கிரைண்டரும் இருக்குது.
ம். ஓ சூப்பர்.
ஸோ இது எல்லாமே ஸ்மால் அப்ளைன்சஸ் இதுவாகும். சரி, இதுதான் பண்ணுறியா அப்படின்னா இதுக்கும் மேலே ஒரு ஸ்டெப் இருங்க. நம்ம கிட்ட கல்யாண சீர்வரிசை இருக்குது.
என்ன இது?
கல்யாண சீர்வரிசை ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒரு சின்ன குடும்பம், ஏழை குடும்பத்துக்கு உதவுற மாதிரி எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க.
ம்.
அதனால் கிட்டத்தட்ட 6 வருஷமாக ஒரே ரேட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் மாற்றவே இல்லை. அது எனக்கு லாஸ் தான் இப்போ கூட. பட் இந்த கடையோட அடையாளமே அந்த கல்யாண சீர்வரிசை மூலியமாக தான் போச்சு. 29,990 ரூபாய்க்கு நம்ம ஒரு கல்யாண சீர்வரிசை கொடுக்குறோம். ஒரு கட்லு, பீரோ, பெட்டு, தலைக்காணி 2, அப்புறமா mixie, grinder, cooker, iron box, emulsion rod, இந்த மாதிரி ஒரு 15 ஐட்டம் தரோம்.
அது காட்ட முடியுமா? ஆ. ம். ம்.
அதுக்கு பார்க்கலாம், மேலே இருக்குது, மேலே மாடியில் டிஸ்பிளே வச்சுருக்கோம், பார்த்துடலாம் வாங்க.
போகலாமா? என்னண்ணே பெட்டை காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுன்னு கால் மேலே காலை போட்டு ஆட்டிக்கிட்டு படுத்துட்டு இருக்கீங்க.
ஏப்பா யோ, ஆனால் வீடு எடுக்கிறேன்னு சொன்னியே, இவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னியா?
ஆ. ஏண்ணா?
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய எடுப்ப போல இருக்குது.
இல்லைண்ணா, மக்கள் வந்து இப்போ வந்து AC இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க. நீங்கள் வந்து சரி மேலே போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு வந்தீங்க, பத்துக்கினீங்க. நான் என்ன பண்ணுறது?
டயர்டாக இருக்குடா, எவ்வளோ நேரம் தான்டா எடுப்ப, டைம் ஆயிடுது.
ஆ.
சரி ஓகே, இந்த கல்யாண காம்போவை பார்த்துருவோம்.
என்ன இது கல்யாண காம்போ அப்படி பயங்கரமாக வச்சுருக்கீங்க?
அதான் 29,999 இதுதான் கொடுக்குறோம்.
ஐயோ.
ட்ரெஸ்ஸிங், அது என்னது, cot, queen size cot, designer cot, bed, pillow, bureau, dressing table, mixie, grinder, ceiling fan, iron box.
ம். ம். இதெல்லாம் 29,000மா?
அதான் சொன்னேனே, எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க, அதனால ஒரு 5-6 வருஷமாக இதே ரேட்டு தான் கொடுக்குறோம்.
ம்.
இது மட்டும் தான் இருக்கான்னா இல்லை, நம்மகிட்ட மொத்தம் 13 காம்போ இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணினா போதும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சப்போஸ் வர முடியல, நேரில் வர முடியல, ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வேணும்னாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இது டீட்டெயிலை சென்ட் பண்ணுவோம். ஃபோட்டோஸ் வேணும் எனக்கு, ஒரு ஒரு ப்ராடக்ட்டோட ஃபோட்டோ வேணும், என்னென்ன இந்த காம்போவில் என்னென்ன ப்ராடக்ட் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் கூட அந்த டீட்டெயில் அனுப்புவோம். அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு இல்லை எனக்கு இது வேண்டாம் அது வேணும் சேஞ்சஸ் பண்ணணும்னாலும் பண்ணி தருவோம். இல்லைங்க இந்த காம்போலாம் வேணாம், கோட்டை அழிச்சிரு ஃபர்ஸ்ட்லேருந்து விளாட்லாம் அப்படின்னாலும் தனித்தனியாக பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம்.
ஸோ
இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய பெரிய பிராண்டட் ஷோரூமுக்கு போயிட்டு கல்யாண சீர்வரிசை எடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிற பொருள் என்கிட்ட வெறும் 1.5 லட்ச ரூபாய் தான் வரும்.
ம். பா 50,000.
50,000 ரூபாய் சேவ் பண்ணுவீங்க. ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு சவரன் நகை வாங்கி கொடுங்க, கல்யாணம் பொண்ணு இன்னும் சந்தோஷப்படும்.
ம்.
என்ன சொல்றீங்க? அது ஏன் சார்பாக தங்கச்சி கொடுக்குற மாதிரி வச்சுங்க.
கரெக்டு தான். சூப்பர் சூப்பர்.
குடோன்னு நம்மளுக்கு 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட நம்ம ரீட்டைலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம். நீங்கள் கட்லு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வேறு எதுவும் வேணாம், நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள். கட்லு வந்து நம்ம வந்து 8,500 ரூபாயில் குயின் சைஸு உட்டன் கட்லு தரோம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸு, நிறைய ப்ராடக்ட்ஸு நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு சில டைம் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் ஆஃபரிங்கு அந்த இதுவில் எப்போ பிஸியாக இருப்போம், எப்போ வந்தால் உங்கள் கடைக்கு எப்போ வந்தால் ஆஃபர் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. சார் இந்த வீடியோ பார்த்தேன், இந்த ஆஃபர் இருக்கா சார்? நீங்கள் பயப்படவே வேணாம், 365 டேஸ் ஆஃபர் இருக்கும்.
ம்.
365 டேஸ். இப்போ நான் ஒரு ரேட் சொல்லியிருக்கேன், 25,490 AC தரேன். இப்போ என்கிட்ட வந்து AC இல்லைப்பா காலி ஆயிடுச்சு அப்படின்னா கூட நாங்கள் புக்கிங்
எடுப்பீங்க,
எடுப்போம். அது எடுக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை நாள் டைம், இப்போ டெலிவரி தரேன், ஓகேனா ஓகே, அது ஆர்டர் எடுத்துக்கலாம். இல்லையா நம்ம வேறு பிராண்ட் மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம். இந்த
அதே மாதிரி ப்ரைஸிங் இது முடிஞ்சிச்சு, ஆஃபர் முடிஞ்சிச்சு, இந்த ரேட்டில் நாங்கள் தரமாட்டோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
நம்ம இப்போ இந்த ஒரு 6 மாதமாவது அதை மெயின்டைன் பண்ணிவிடுவோம். ஒரு ரேட் சொல்கிறோன்னா ஒரு மினிமம் 5 to 6 month அதை மெயின்டைன் பண்ணிவிடுவோம்.
மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ரெண்டாவது Saturday Sunday, Friday Saturday Sunday இந்த 3 நாள் யார் யாரெல்லாம் வராங்களோ, புக்கிங் AC எப்போ எப்போல்லாம் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது.
ஓ, என்ன கிஃப்ட்டு?
ஆமாம், ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வாரத்தில் எப்போ வேணாலும் அந்த லாஸ்ட் 3 நாள் இருக்குல்ல, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே, இந்த 3 நாள் வந்து என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரும்.
Super super super. அது என்னன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆமாம், இங்கே கடையில் என்ன புக்கிங் அது வேல்யூக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே.
ஸோ இப்போ ஒருத்தர் 5000 ரூபாய்க்கு வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு கிஃப்ட்டு, 10,000 ரூபாய்க்கு வாங்குறாருன்னா அவருக்கு ஒரு கிஃப்ட், கம்பல்சரியாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம்.
ம்
இது வந்து கம்பெனி சார்பாக தரோம். இது ஏன் கிஃப்ட்டுன்னு ஒரு சர்ப்ரைஸ் வைக்கிறீங்க அப்படின்னா, இது மக்களை வந்து நம்ம பக்கம் அட்ராக்ட் பண்ணணும்னு கிஃப்ட் கிடையாது.
ம்.
எல்லார் வீட்லேயும் எம்எம் என்டர்பிரைசஸ்லேருந்து ஒரு ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணி அதை மெமரபுளாக கிரியேட் பண்ணணும். ஒரு அயன் பாக்ஸ்னா கூட ஏதாவது கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ஊரில் இருக்கவங்க கூட எம்எம் என்டர்பிரைசஸோட அயன் பாக்ஸ் கொடுத்தாங்க, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லணும்.
ஓ, அதுக்காக
அவ்வளோதான்.
அதுக்காக.
அந்த ஆசைக்காக மட்டும்தான் இந்த சாட்டர்டே சண்டே. ஏன்னா எதுக்காக சார், ஏன் சார் அப்போ மண்டே டு ஃப்ரைடே இது வேலைக்கிழமை வரைக்கும் ஏன் சார் கொடுக்கல, மண்டே திங்கக்கிழமையிலேருந்து வேலைக்கிழமை ஏன் சார் ஆஃபர் தரல அப்படின்னா, சாட்டர்டே சண்டேன்றது எல்லாருக்கும் லீவில் இருக்கும்.
ம் ம்.
ஸோ லாங் செட்லேருந்து வரவங்க சாட்டர்டே கிளம்பி சண்டே வந்து பார்ப்பாங்க. சில பேர் வந்து ஆஃபீஸு ஃப்ரைடே இருக்கும், சாட்டர்டே சண்டே 2 நாள் லீவ் இருக்கும். ஸோ சில பேருக்கு ஃப்ரைடே ஃப்ரீயாக இருப்பாங்க, ஃப்ரைடே ஆஃபாக இருக்கும். ஸோ இந்த டைம் க்ரௌடிங் டைம். ஸோ அதனால் லாங் செட்லேருந்து வரவங்க ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே தான் நிறைய வராங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷல். ஏன்னா அங்கெல்லாம் இல்லாத கடையாக இங்கே இருக்குது, கரெக்டா?
ஆமாம், சூப்பர்.
அங்கெல்லாம் இல்லாத கடையா இப்போ இதுலேருந்து வராங்க, நான் சொன்ன படப்பையிலேருந்து வந்திருக்காங்க, அங்கெல்லாம் இல்லாத கடையா இங்கே இருக்குது. என்ன ஸ்பெஷல் சார்? நீங்கள் வீடியோவில் சூப்பராக பேசுனீங்க சார், செம்மையாக சொன்னீங்க சார், கரெக்டாக இருக்குது சார், இதான் சார் உண்மை, இதான் ஃபேக்ட். ஸோ இந்த மாதிரி பேசுகிறப்போ அவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவ்ல தான் வராங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பெனிஃபிட் பண்ணி தரணும்ல. ஸோ அதுதான் இந்த ஆஃபர்ஸ். ஓகேப்பா, இதுதான், அவ்வளோதான், கிளம்பலாமா? ரொம்ப டயர்டாக இருக்குது.
கிளம்புறீங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
அண்ணே வீடியோ ஒன்றும் முடியலண்ணே.
என்னப்பா?
பீரோலாம் காட்டவே இல்லை, இன்னும் சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது, காட்டவே இல்லை, கிளம்பலான்றீங்க.
ஓ,
11:30 ஆகுது, அதுக்குன்னு இப்படியா?
ஒன்றும் அது வேற காட்டணும்,
ஏண்ணே?
ஒன்றும் இதெல்லாம் வேற காட்டணுமா?
ஐயோ, நீங்கள் கொடுக்குற ஆஃபர் எல்லாத்தையும் காட்டினே, காட்டினா தானே மக்களை காட்ட முடியும்.
அவங்களே வந்தாங்க பார்த்து.
இப்போ நீங்கள் திடீர்னு கிளம்புறேன்ட்டு பொசுக்குன்னு இப்படி சொல்றது.
சரி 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 வா, அதையும் பண்ணிவிடுவோம் வா.
ஒரு வழியாக வந்துட்டோம் பீரோக்கு. என்ன பழைய பீரோ மாதிரி இருக்குது அதெல்லாம், பழைய மாடலா?
எதுப்பா எதுப்பா இதா?
ஆ
இது உடன் பீரோப்பா.
ஓ, பழைய மாடலா?
ஆமாம், உடன் பீரோ இருக்கு.
பாருப்பா. ஆ
இது வந்து இந்த மார்பிள்ஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணுறது.
ஓ சூப்பராக.
வால் கலரு, டைல் கலர் இருக்குல்ல.
இது என்ன ப்ரைஸ்ண்ணே வருது?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 8500 ரூபாலேருந்து இருக்குப்பா.
ஓ,
8500 ரூபா, 10,000.
8500 ரூபாவா?
ஆமாம், 8000 அந்த மாதிரி பீரோ.
அதுவா?
இது ஆர்டர் பண்ணியிருக்கு.
இது இப்போ இந்த இது
இது 14,000 ரூபா வரும்.
ஓகே.
இந்த மாதிரி பீரோ வந்து உட்டன் பீரோ, அதாவது பிளைன் மாடல், இந்த மாதிரி டிசைன் இல்லாமல் பிளைன் கலர்ஸ்.
ம் ம் பீரோ என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே?
அது வந்து பார்த்தீங்கன்னா சார் 7990 ரூபா, 7990 மெட்டல் பீரோ.
அதில் அந்த குட்டி பீரோ பின்னாடி இருக்குது, குட்டி பீரோ.
இது வந்து 7500 ரூபா.
ஓகே. ஆ
இது 5.5 அடி, இது 6 அடி, 6 அடி அப்படின்னு சொல்லுவோம்.
தகுடுலாம் நல்லா திக்காக இருக்குமா?
திக்காக இருக்கும்.
ஆ
லாக்லாம் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட நல்லா தரமாக இருக்கும். Bullet lock,
ஓ, பயங்கரமாக இருக்குண்ணா.
bullet lock bureau வரும்.
இன்னொரு வாட்டி போடுங்க லாக்க. ஆ பாருங்க மக்களே, லாக்கு ஆ பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே.
ஆமாம், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ
ரெண்டாவது இதில் வந்து பார்த்தோன்னா சீக்ரெட் லாக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ
இதில் ஒரு சீக்ரெட் லாக்கு எல்லாரும் இங்கே சைடில் கொடுப்பாங்கல்ல, நம்ம வந்து இப்படி கொடுத்துறோம்.
ஆமாம். ஆ
இப்படி ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம், ஆக்சஸ் பண்ணலாம்.
ஆ
ஸோ இது லாக் பண்ணிட்டோன்னா இது ஓப்பன் ஆகாது.
ஓ
ரெண்டாவது இது ரேக் கம்மியாக இருக்குது அப்படின்னா இப்படி போயிட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் 2 ரேக் வந்துடும்.
ஓ, இது என்ன ப்ரைஸ் ஆக்சுவலா?
இது ஆக்சுவலி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க.
ஆ
24,000 அந்த மாதிரி. நம்மக்கிட்ட விலை கம்மி தான், 19,500 ரூபாலேருந்து இருக்குது.
19,000.
இதுவும் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஓ, சூப்பராக இருக்குண்ணா.
அதே மாதிரி கல்யாணத்துக்கு வந்து நம்ம ப்ரிஃபர்ட் பண்ணுறது புல்லட் பீரோ தான் ப்ரிஃபர்ட் பண்ணுவோம்.
ஆ
எப்படி பார்த்தாலும் ஒரு 80 கிலோலேருந்து 90 கிலோ வரும். பட்ஜெட்டில் போகிறவங்களுக்கு அந்த 8,500 9,000 ரூபா பீரோவே கொடுப்போம்.
ம்
கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜ் நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணுன்னா புல்லட் பீரோ நல்லாயிருக்கும்.
ம்
இது எங்களோட சஜஷன்ஸ். அந்த மாதிரி நல்லா இது பண்ணலாம். ஸோ இல்லை எனக்கு வந்து இது வந்து வித்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும், என் ஃபேமிலி வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னா பீரோலேயே இதுலேயே பெரிய பீரோ இது.
ம் ம்
ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 11,500லேருந்தே இருக்குது.
ம் 11,000
அது வெயிட் கணக்கு தான், வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி.
வெயிட்டு கணக்கு தான். சரி
சைஸ் பெருசாக வேணும், அந்த இதுவில் வேணும்னா அந்த ரேஞ்சிலேருந்தே பண்ணணும்.
சரிண்ணே. அங்கே ஏதோ போட்டு போட்டு விளையாடி இருந்தீங்களா, அது என்னதுண்ணே அது?
எதுப்பா இதா கஸ்டமர் பார்த்தாங்களே அதுவா?
அங்கே ஆ
பிலிப்ஸ் இது கேட்குறியா?
ஆ என்னதுண்ணே அது?
ஃபேப்ரிக் பில்ஸ்ப்பா.
அப்படின்னா
ஃபேப்ரிக் பில்ஸ்னால் தெரியாதா?
தெரியாதுண்ணே, வெள்ளந்தியான பையனே, என்னன்னே தெரியும்.
ரைட்டு.
ம்
இது ஃபேப்ரிக் பில்ஸ்னால் என்னன்னா, நீ இப்போ ஒரு பிளாக் பேண்ட்டு, பிளாக் ஷர்ட்ஸு, இல்லை காஸ்ட்லியஸ்ட்டு ஷர்ட்ஸு, இல்லை காஸ்ட்லியஸ்ட்டு சுடிதார்ஸ், சாரீஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நீ வாஷ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதில் ஒரு துணி நூல் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்ல, இந்த மிஷினை வச்சு கரெக்டாக இப்படி க்ரூம் பண்ணனா இந்த ஃபேப்ரிக்கோட ஒரிஜினல் நேச்சர் இது இருக்கும்.
ம் ம்.
அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே இதில் கலெக்ட் ஆகிடும்.
ஓ, இது சேலுக்கா காம்ப்ளிமெண்ட்ரி கொடுப்பீங்களா?
நூல் நூலாக வர்றதை சேல்ஸ் பா. இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்தோன்னா கடைக்கு உங்கள் பேரில் தான் எழுதி வைக்கணும்.
எவ்வளோ வருது அது ஆக்சுவலாக?
இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தோன்னா 1600 வரும்.
ஆ.
1695 MRP.
ம்.
அதுலேருந்து 10 to 15% discount.
நாங்கள் ஏதோ நிறைய பார்த்தனே, என்னென்னதான் வச்சுருக்கீங்களே.
நிறைய இருக்குது. ரொட்டி மேக்கர் இருக்குது,
ஆ, அப்படியே காட்டிடுங்க மக்கள்.
எல்லாமே இருக்குது. ரொட்டி மேக்கர் இருக்குது, ஆப்ப கடாய் இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
ஆ.
சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆ.
நான்ஸ்டிக் கடாய் இருக்குது, அப்புறமா புல்லட் ஜூஸர் இருக்குது, நியூட்ரி பிளெண்டர் சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் நாங்கள் 2500 ரூபா 3000 ரூபாயிலேருந்தே தரோம்.
அவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு தான் தருவோம்.
கம்மியான ரேட்லேயே தரோம்.
இப்போ இதெல்லாம் வெளியே வாங்கினா எவ்வளோ வரும் டிஃப்ரென்ஸு?
அதான் 3000 ரூபா 4000 ரூபா அந்த ரேஞ்சு. அதான் ஒரு 500 ரூபா 600 ரூபா டிஃப்ரெண்ட்டில் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ் வரும்.
சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்கும். பெரிய ஐட்டம்ஸில் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும்.
இப்போ kalyana seervarisai சொன்னீங்களா, அதெல்லாம் பயங்கரமான காம்போ.
பயங்கரமான ஆஃபர். இதுலலாம் வாங்கி நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்கான்.
ஓ.
நிறைய பேர் பெனிஃபிட் ஆகிட்டு எனக்கே ஃபோன் பண்ண, அண்ணன் நீ குத்த தரமாக இருந்ததுண்ணே, தங்கச்சிக்கு எடுத்தேன் இந்த மாதிரி ஒரு காம்பி.
ஆ. ம்.
அவங்க ரெஃபர் பண்ணி வர கஸ்டமர்ஸ் நிறைய.
இந்த மாதிரி காம்போ எத்தனை பேர் எடுத்தாங்க?
கிட்டத்தட்ட லாஸ்ட்டு இப்போ தை மாதம் போச்சுல, 100 பேருக்கு போட்டிருப்பேன்.
ஆமாம். பா, 100 பேருக்கு மேலே போட்டீங்க.
தை மாதம் இப்போ 2023 சொல்கிறேன்.
ம்.
போன வருஷம் ஒரு 500 காம்போ அமைச்சிருப்போம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய கல்யாண ஆஃபர்லலாம் நிறைய பட்டு புடவைலாம் கொடுத்தேன்.
சரி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
சொல்லுங்க,
சரி, நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு எதனா ஆஃபர் தர முடியுமா?
ஸ்பெஷலாக கொடுத்துடலாம், ஸ்பெஷலாக கொடுத்துடலாம்.
சரி. ஆ.
பட் எல்லாருமே ஒரு லவ்வோடு தான் வராங்க.
ஆ.
ஸோ ஈவன் எல்லாரும் உரிமையாக பேசுகிறாங்கல்ல அண்ணன்.
ம். நான் ஆக்சுவலாக வந்து நீங்கள் உங்களை பார்த்து என்னடா ஓனர் எங்கன்னு தேடுறேன், பார்த்தா நீங்கள் தான் ஓனருன்றாங்க.
ஆமாம், நம்ம என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்?
ஆ.
போகிறப்ப என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் நான் தான் ஓனரு, நான் தான் கெத்து அப்படின்னு வர கஸ்டமர்ஸ்க்கே தெரியும்.
ம். ம்.
சார் சீரியஸாக நீங்கள் ஓனர் மாதிரியே இல்லை சார், ஜாலியாக இருக்கீங்க.
ம்.
அவ்வளோதான், இதான் வாழ்க்கை.
ம். அவ்வளோதான்.
இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோமா, யாரையும் ஏமாத்தலை, பொய் சொல்ல, திருடல, உண்மையாக வேலை செய்கிறேன்.
ம்.
உண்மையாக வேலை செய்து கடவுள் எனக்கு என்ன கொடுப்பாரோ அதை கொடுக்குறாரு. நான் சந்தோஷமாக இருக்கேன், என் ஃபேமிலி சந்தோஷமாக இருக்குது, மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
என்ன உதயநிதி ஸ்டாலின் மாரி பேசுகிறீங்க பொட்டுன்னு.
ஐயோ, அரசியல் வேணாம் தம்பி.
இல்லை, அவரை மாரி பேசுகிறீங்க சொன்னேன், உதயநிதி ஸ்டாலின் மாரி பேசுகிறீங்களேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை இல்லை, அவரெல்லாம் பெரிய இடம், நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம்.
அண்ணன் சின்ன. சரி, லாஸ்ட்டாக நம்ம சேனலுக்கு சொல்கிறேங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொல்லிடுங்க, அது போதும்.
கண்டிப்பா ஓகே. மறக்காம ஒரு டீ சொல்லு மச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.